சிவகங்கை அருள்மிகு ஶ்ரீ பாண்டுரங்கன் திருக்கோவிலில் உற்சவ விழாவை முன்னிட்டு மின் ரத பவனி நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ ரகுமாயி சமேத ஸ்ரீ பாண்டுரங்கன் திருக்கோவிலில் உற்சவ விழாவை முன்னிட்டு மின்ரத பவனி நடைபெற்றது. முன்னதாக மூலவர் ரகுமாயி பாண்டுரங்கன் சுவாமிக்கு சிறப்பு அலங்காரம் செய்து பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து உற்சவ தெய்வங்களை சர்வ அலங்காரத்தில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட மின் ரதத்தில் எழுந்தருள செய்தனர். பின்னர் சிறப்பு பூஜைகள் மற்றும் வழிபாடுகள் நடைபெற்றது. தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள், பஜன் மண்டலி குழுவினரின் சிறப்பு பஜனை பாடல்கள் பாட நகரின் முக்கிய வீதிகள் வழியாக மின்ரத பவனி நடைபெற்றது. வான வெடிகளுடன் மின் ரதத்தில் திரு உலா வந்த பாண்டுரங்கன் ரகுமாயி தாயாருக்கு பக்தர்கள் அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர்.